வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ற வரோன்றது உங்களுக்கு தெளிவாகவே புரியும். ஸோ நீங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நெல் விவசாயிகள் முதல் உரம் எதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நார்மலாக முதல்லலாம் எப்படி போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரியா பிளஸ் நுண்ணூட்ட கலவை குருணைன்னு சொல்லக்கூடியது, இது ரெண்டு மட்டும் தான் கலந்து போடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கூட கலந்து போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிர்கள் அப்படிலாம் கொடுத்தாதான் அதிகப்படியான தூர்கள் கிடைக்குது, அதிகப்படியான மகசூல் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம முதல்ல 15வது நாள் போடக்கூடிய உரத்துல என்ன கெமிக்கல் ஆட் பண்ணலான்றதை அந்த ஃபுல் காணொலியில பார்க்க போறோம். ஸோ நம்ம குருணை மட்டும் கொடுத்தா போதுமா, உங்களுக்கு நல்லா மகசூல் வந்துடும், நல்லா தூர் கட்டிடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ அது கூட நம்ம இந்த கெமிக்கலை ஆட் பண்ணணும். ஸோ அதில் சிறந்த கெமிக்கலை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீஜன் சொல்லக்கூடியது பேயர் கம்பெனியோடது, ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமாரான்னு சொல்லக்கூடியது. ரெண்டுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான வேலை செய்யும். ஸோ இது எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் வயலில் அதிகப்படியான பூச்சி தாக்குதல் 15வது நாளே ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருந்தடிக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15வது நாள் நம்ம உரமும் கொடுக்கணும். ஸோ ப்ளஸ் மருந்தும் அடிக்கணும்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த டைமில் நீங்கள் இந்த இமாரான்னு சொல்லக்கூடியது, இல்லை இந்த ரீஜன் சொல்லக்கூடியது, டூபாண்ட், அப்புறம் டூபாண்ட் பெட்ரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டாக்கோன்னு சொல்லக்கூடியது நிறைய இருக்குதுங்க. இந்த ராலி கோல்டு இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டே ரெண்டு மட்டும் தான் எக்ஸாம்பிளாக எடுத்திருக்கோம். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேயர் கம்பெனியோட ரீஜென்ட் அல்ட்ரான்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலரில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லைட் ரெட் கலராக இருக்கும். ஸோ இதை நீங்கள் வாங்கி போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல்வாயில் வீசின உடனே நெல்வாயிலில் இருக்கிற தீமை செய்யும் பூச்சிகள்லாம் சாகடிச்சு நன்மை செய்யும் பூச்சிகளோட நெல்வாயில அதிகப்படியாக மகசூலுக்கு ஈட்டி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 நாட்கள் வரைக்கும், நீங்கள் உரம் போட்டது வந்து 40 நாட்கள் வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் உங்களுக்கு வராது. வராத ஒன்றும் இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாதுகாக்குதுங்க. இது வந்து ஒரு பூச்சிகளுக்கு ஒரு கேட்டு மாதிரி தான். நீங்கள் இதை போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற எந்த பூச்சியும் பார்த்தீங்கன்னா உங்கள் வயலில் வந்து நிற்காது. அது மட்டும் இல்லாமல் வேரழுகல் தண்டழிகள் நிறையவே இப்போ இருக்கிற விவசாயிகள் நிறையவே ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேயர் கம்பெனியோட ரீஜென்ட் அல்ட்ரான்னு சொல்லக்கூடிய நீங்கள் ஒரு ஏக்கராவுக்கு 4 கிலோ வீதம் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கட்டுப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் பேயர் கம்பெனியோட ரீஜென்ட் அல்ட்ரான்னு சொல்லக்கூடியது ஃபங்கிசைட். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் பயிர் சாகுபடியில் சிறந்த பூச்சிக்கொல்லி மருந்தாக இது வந்து ரொம்பவே செயல்படுதுங்க. அடியில் கொடுக்குற பூச்சிக்கொல்லிக்கு இது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு பிராண்டுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் என்ன கண்டென்ட் கெமிக்கல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரோனியல் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0.6% இருக்குங்க இதில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நெல் பயிரில் நெற்பயிரில் குருத்து பூச்சிகள் மற்றும் தண்டு துளைப்பான் போன்றவற்றுக்கு சிறந்த ஒரு மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம மேலே அடிக்கிறோம், இப்போ லேம்டா அடிப்போம், குளோரிபைபாஸ் அடிப்போம், எஸ்எஸ்பி அடிப்போம், எஸ்பி அடிப்போம். ஸோ இந்த மருந்தெல்லாம் அடிக்கிறதெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு, ஸோ இதுக்கு முன்னாடியே நீங்கள் 15வது நாள்ல இதே போட்டுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயல் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ ஒரு வயலை பூச்சி தாக்குதலை பார்த்துக்கு நம்ம அதுக்கப்புறம் மருந்து அடிக்கிறத விட நீங்கள் அதுக்கு முன்னாடியே நீங்கள் மருந்து கொடுத்துட்டீங்க பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறது, நீங்கள் முன்னாடியே மருந்து கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் வயலுக்கு இந்த பூச்சி குருணை போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனோட நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் பயிரில் அதிகப்படியான வேர் வளர்ச்சியை தூண்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் 60க்கும் மேற்பட்ட தீமை செய்யும் பூச்சிகளை இது கொன்று நன்மை செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலங்களில் நெல் பயிரில் வரும் பேன்களை கட்டுப்படுத்தி உங்களுக்கு பயிர்களை நல்லபடியாக ஆகுது. அது மட்டும் இல்லாமல் பயிரில் தீமை செய்யும் பூஞ்சனங்களை அழித்து நன்மை செய்கிறது. வேர் வளர்ச்சியை தூண்டி தூர்கள் அதிகமாக அடிக்க வைக்கிறது. பயிருக்கு மற்றும் மண்ணிற்கு எந்தவித பாதிப்பும் இல்லாத வண்ணம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தாவது நல்லாவே செயல்படுது. ஸோ நீங்கள் 15வது நாள் போடக்கூடிய உரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி மருந்து சேர்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேர்க்கணும். ஸோ அடுத்தபடியாக இன்னொரு பூச்சி மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இமாரான்னு சொல்லக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா பிப்ரோனில் 0.6, zinc sulphate plus sulphur. So உங்களுக்கு சல்பர் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70%, ஜிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13% இருக்குது. ஸோ இமாரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ப்ளஸ் நம்மளுக்கு பிப்ரோனியல் கண்டென்ட் ப்ளஸ் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஜிங்க் அண்ட் ப்ளஸ் சல்பர் இருக்குது. ஸோ ஜிங்க் சல்பேட்ஸோடைய சத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்ப காலம் ரொம்பவே முக்கியம். ஸோ இது நீங்கள் 15வது நாள் இது கொடுக்க சொல்ல நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இமாரா, நீங்கள் நான் என்ன சொல்லுவேன்னா என்னோட பர்சனல் ரெக்கமெண்டாக நீங்கள் பேயர் கம்பெனியோட ரீஜென்ட்டை போடாமல் விட்டுட்டு கூட நீங்கள் இந்த இமாரான்னு சொல்லக்கூடியது இந்த ஜிங்க் சல்பேட் வாங்கி போடலாம். அது மட்டும் இல்லாமல் இமாரா இது உரத்துடன் கலந்து கொடுக்கும்போது சிறந்த பூச்சிக்கொல்லியாக மருந்தாக செயல்படுகிறது. இமாரா பூச்சி மற்றும் நெல் வயலுக்கு தாவரத்தில் 70க்கும் மேற்பட்ட பூச்சிகள் மற்றும் நோய்களை கட்டுப்படுத்தி நெல் வயலை அதிகப்படியான மகசூல் பெற வைக்குதுங்க. அதனால தான் சொல்றேன், இமாரா நீங்க போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்களில் வரக்கூடிய பூச்சி கட்டுப்பாடை நம்ம அறவே துவைச்சிடலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பூச்சிகள் எல்லா வயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் வரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல பூச்சி வராத வண்ணம் நம்மளுக்கு இந்த குருணெல்லாம் போட்டீங்க, இந்த பூச்சி வெரைட்டிலாம் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நீங்கள் நடவுலேருந்து நீங்கள் கதிர் வரும் காலம் வரைக்குமே எந்த ஒரு மருந்துமே அடிக்கல. நான் அந்த மாதிரி தான் இப்போ பயிர் பண்ணதில் இந்த இமாரா கொடுத்தேன். ஸோ நடவு வரைக்குமே எந்த ஒரு மருந்துமே நான் அடிக்கலை. ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உரம் மட்டும் தான் கண்டினியூஸாக கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ஒரு ஏக்கராக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கிலோ இருந்தாவே உங்களுக்கு போதுமானது. 4 கிலோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லை நீங்கள் மண்ணில் கலந்தும் வீசலாம், இல்லை நீங்கள் நேரடியாகவும் வீசலாம். ஸோ உரத்தில் கலந்து வீச சொல்ல இந்த வேம்னு சொல்லக்கூடியதை கலந்து போடக்கூடாது. ஸோ வேம் கூட இந்த இமாரான்னு சொல்லக்கூடியது கலந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்துடும். ஸோ கெமிக்கல் ப்ளஸ் நன்மை செய்யும் பூஞ்சான ஒன்றாக்கினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழ குழன்னு ஆகிடும். குழ குழன்னு ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீசுனீங்கன்னா உங்களுக்கு அதனோட நன்மை செய்யும் பூச்சிகள்லாம் செத்துரும். ஸோ அதனால் உங்களுக்கு நீங்கள் வேம் போட சொல்ல இதை போடாதீங்க. நெல் வயலுக்கு 15ஆம் நாள் போடக்கூடிய நுண்ணூட்ட கலவையாகும் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரோனில். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கிலோ வீதம் இருந்தாலே போதுமானது. வேமோட கலந்து போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேம் கூட கலந்து போடக்கூடாது. கலந்து போடாமல் நீங்கள் தனியாக மண்ணுலையோ இல்லை வேமை பார்த்தீங்கன்னா மண்ணுலையோ இல்லை இதை மண்ணுலையோ ஏதாச்சும் ரெண்டுத்தை ஏதாச்சும் ஒன்றுனா நீங்கள் மண்ணில் தான் கலந்து தான் போடணும். நீங்கள் மறுநாளே போட்டுடலாம். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எதை போட்டாலும் மறுநாளே போட்டுடலாம். இதை போட்டுட்டு மறுநாள் கூட போட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் பிரச்சனை இல்லை. நெல் வயலில் 60 முதல் 80 தூர்கள் அடிக்க வைக்க உதவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இமாரா உதவுங்க. அது மட்டும் இல்லாமல் செடி கொடி வகைகள் மற்றும் மர வகை பயிர்களுக்கு ரொம்பவே பயன்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இமாரா கொடுக்கலாம். நீங்கள் இந்த காய்கறி பயிர்கள் ஆகட்டும், இல்லை பூ பயிர்கள் ஆகட்டும், இல்லை நெல் பயிர்கள் ஆகட்டும், இது எல்லாத்துக்குமே பெஸ்ட்டாக செயல்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இமாரா தான். உங்களுக்கு மண்ணில் வரும் தீமை செய்யும் பூஞ்சான்களையும் கொன்று நன்மை செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி உடைய ஒரே உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இமாரான்னு சொல்லக்கூடியது. இந்த இமாரான்னு சொல்லக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்து எந்தெந்த நெல் பயிர்கள்லாம் போடலாம், எந்தெந்த பயிர் வகைகள் போடலாம் அப்படின்னு பார்த்தா நெல், மணிலா, கரும்பு, கத்திரிக்காய், வெங்காயம், காலிஃப்ளவர் மற்றும் மலர்கள், இந்த வகையான எல்லா வகைக்கான பயிர்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சிறந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தாகவும் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே செயல்படும். ஸோ உங்களுக்கு நுண்ணூட்ட கலவையாகவும் செயல்படும், ப்ளஸ் உங்களுக்கு பூச்சி விரட்டியாகவும் பயன்படும். ஸோ அதனால் நீங்கள் மறக்காமல் நீங்கள் இமாரா போட்டதே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த போகத்திலிருந்து நீங்கள் இமாரா வாங்கி யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 15வது நாள் உரத்தில் நம்மளுக்கு யூரியா எவ்வளோ அளவு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கரா பார்த்தீங்கன்னா யூரியா ஒரு மூட்டை, நுண்ணூட்ட கலவைன்னு சொல்லக்கூடிய குருணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 கிலோ, இந்த பேயர் கம்பெனியோட ரிஜன் போட்டிங்கன்னா 4 கிலோ, இல்லை நம்ம இமாரா போடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு 4 கிலோ, ப்ளஸ் யூமிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கராவுக்கு 2 கிலோ. ஸோ இதெல்லாம் கலந்து போட்டுருங்க. ஸோ நீங்கள் கூட வேம் போட போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 15வது நாள் நீங்கள் அதை கலந்து போட்டுட்டு வேம் பார்த்தீங்கன்னா தனியாக மண்ணில் கலந்தோ இல்லை மாட்டு தொழு உரத்தில் கலந்தோ இல்லைன்னா நீங்கள் எம்சென்டில் கலந்தோ நீங்கள் 15வது நாளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த உரம் 15வது நாள் உரம் இந்த பூச்சிக்கொல்லி மருந்து கூட கலந்து போட்டிங்கன்னா அதுக்கு மறுநாளே 15வது நாள் நீங்கள் போட்டிங்கன்னா 16வது நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேம்னு சொல்லக்கூடிய நுண்ணூட்டு கலவையை இந்த நன்மை செய்யும் பூஞ்சான பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு மறுநாள் போடலாம். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. ஸோ நீங்கள் கூட கலந்து போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகிடும். ஸோ அதனால் கூட கலந்து போடுறது தவிர்த்துருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் 15வது நாள் போடக்கூடிய உரத்தில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் என்ன கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். ஸோ இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. நான் கண்டிப்பாக யூஸ் பண்ணிட்டேன். யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் மறக்காமல் அந்த அளவுக்கு பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது, மண்ணுக்கும் எந்த ஒரு கெடுதலும் கிடையாது, பயிர்களுக்கும் எந்த ஒரு கெடுதலும் இருக்குது. நல்லபடியான ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு பூச்சி தாக்கல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருந்தடிக்கிற பூச்சி தாக்கத்திலே வராது. எந்த ஒரு பூச்சியும் இல்லாத வரைக்கும் குருத்து பூச்சிக்கும் மற்றும் இலை வழி பேன்களுக்கும் ரொம்பவே ஒரு சிறந்த மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எம்ஆர்எம்னு சொல்லக்கூடியது, இந்த ரீஜன்னு சொல்லக்கூடியது ரெண்டு மருந்துமே எக்ஸலண்ட்டாக இருக்குது. நான் பயன்படுத்தி பார்த்துட்டேன். நீங்கள் யாராச்சும் பயன்படுத்திருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா கூலி ஆட்கள் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலைவாசியும் ரொம்பவே ஏறி போச்சு. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 250 ரூபாயிலேருந்து ஒரு 300 ரூபாய் வரைக்கும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஏக்கரை நீங்கள் ஆள் வச்சு நடணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6000 ரூபாயிலேருந்து ஒரு 7000 ரூபாய் வரைக்கும் ஆயிடுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதுவே நீங்கள் நேரடி நெல் விதைப்பு பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 கூலி ஆள் இருந்தாவே போதும், ஒரு ஏக்கராவை நீங்கள் நட்டு முடிச்சிடலாம். ஸோ அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி நேரடி நெல் விதைப்பு பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் இருக்கிற இந்த கார்னருக்கு இந்த வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதுவே நீங்கள் அதிகப்படியான விவசாயம் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வந்து சரிவர ட்ரில்லஸ் அடிக்கல, தூர் பிடிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கிற இந்த மேல் இருக்கிற கார்னரை இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி பயன்படுத்தி பார்த்துட்டேன். இந்த ராலி கோல்டுன்னு சொல்றது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நெல் பயிருக்கு அடி உரமாக நீங்கள் எந்த உரத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே லெஃப்ட் சைடில் இந்த கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. சிறந்த உரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை பார்த்து நீங்கள் பயிர் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். அதனால் நீங்கள் அந்த வீடியோ மறக்காமல் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நெல் வயலுக்கு எத்தனை உரம் கொடுக்கணும், ஸோ அது எந்தெந்த ஸ்டேஜில் கொடுக்கணுன்றது இந்த மேலே ரைட் சைடில் இருக்க இந்த கார்னர் இருக்க இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ நெல் வயலில் நம்ம எந்தெந்த பருவத்துக்கு எந்தெந்த உரம் கொடுக்கலாம், எப்பப்போ எந்த உரம் கொடுத்தா அதிகப்படியான மகசூல் பெறலான்றது அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க. இந்த 4 வீடியோவும் பார்த்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயலில் நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த டைமில் எந்தெந்த உரத்தை கொடுக்கலாம் அப்படின்றது ஒரு புரிதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம்.